வாழ்க்கையில் ஒரு பெரிய அத்தியாயம் அப்படிங்கிறது வந்து திருமணம். 21 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே திருமணத்திற்கான காலம். இதுக்குள்ளே திருமணத்தை பண்ணு. குண்டாவும் இருக்கக்கூடாது, கருப்பாக இருக்கக்கூடாது, சேப்பாக இருக்கக்கூடாது, ரவுண்டு மூஞ்சாக இருக்கணும், மூக்கு இப்படி இருக்கணும், கண் இப்படி இருக்கணும். இப்படியே வர்ணனை வந்து சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால் இப்படி வர்ணனை பண்ணி வர்ணனை பண்ணி கரெக்டாக 35 வயசு 40 வயசு தலைமுடி கொட்டி விடும் கடைசியா. இந்த அரவிந்த் சாமின்னு ஒரு நடிகர் இருந்தார் தெரியுமா எல்லாருக்கும் உங்களுக்கு? அரவிந்த் சாமி மாரி மாப்பிள்ளை வேணும். எப்போ எத்தனை 2025 உட்காந்துட்டு கேட்டால் லக்கணத்தை புதனை தான் நம்ம வீட்டில் ஒருத்தர் இருப்பார். இந்த அம்மாவோட வம்சம்னு ஒன்று இருக்கும்ல, மாமா எப்பயுமே மாமா பக்கம் தான் முடிவு எடுப்பாங்க. இது சரின்னு முடிவு எடுப்பாங்க, இது தவறுன்னு முடிவு எடுப்பாங்க, இது நல்லதுன்னு முடிவு எடுப்பாங்க. கேட்டால் தம்பி இதெல்லாம் வேண்டாம் உனக்கு அப்படிம்பாங்க. அதேமாதிரி லக்கணத்தில் புதனை தான் என்ன பண்ணுவோம், காதல் முடிவு எடுக்கும். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அந்த பொண்ணு வந்து படிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த பொண்ணு வேலைக்கு போனோடனே வீட்டில் செட்டில் ஆனோடனே நான் செட்டில் ஆனோன்னு கல்யாணம் பண்ண. எப்போ 32 வயசுலேயே 35 வயசுலையா? இது 22 வயசு. எத்தனை வருஷம் தான் ஒரு பொண்ணும் ஒரு பையனும் எப்படி தான் வாழ்க்கையை நகர்த்த முடியும்? லக்கணத்தில் புதன் இருந்தால் என்ன பண்ணும்? படிப்பு. அது லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பண்ணும்? இங்கே பாருங்கள், என் அழகுக்கு ஏன் 5 அடி 8 அங்குலம் 6 அடி இருக்கிறேன், 6 அடிக்கு அப்படியே சரி சமமாக சோடியாக வச்சா அப்படியே வந்து இந்த சூரிய ஜோதிகா மாரி வரணும்பாங்கள்ல, எப்படி அப்படி தானே சொல்லுவாங்க இல்லையா? எப்படி உதாரணத்துக்கு இப்படி தான் சொல்லுவாங்க எல்லாருமே. அப்படியே அப்படியே சோடி பொருத்தம் அப்படி இருக்கணும். லக்கணத்தை சுக்கிரன் தான் ஆமாம், இந்த பொண்ணு அப்படியே அப்படியே என் பயலுக்கு அப்படியே பொருத்தமாக இருக்கணும், அப்படியே அப்படியே அளந்து அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி இருக்கணும். பொண்ணு அளந்து அளவு போட்டிருப்பாங்க தெரியுமா என்ன? 5 அடி 4, 5 அடி 4 அங்குலம், 5 அடி 7 அங்குலம், 5 அடி 3 அங்குலம், 5 அடி 2 அங்குலம், 4 அடி 8 அங்குலம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஏன் எதுக்கு பொண்ணு உயரம் ஆணோட உயரத்துக்கு இருக்கிறாங்கன்னா அந்த ஆணை பொண்ணை சோடி பொருத்தம் சேர்க்கறதுக்கு. அப்போ என்ன பண்ணணும்? லக்கணத்தை சுக்கிரன் இருந்துச்சுன்னா அப்படியே செவேன்னு சேப்பாக அழகாக இருந்தால் தான் இந்த பொண்ணும் பையனும் ஒத்து போகும். அப்படியே சொல்லி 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 காலம் கடந்து போடும். அப்படியே எதிர்பார்த்தா எப்படி வரும்? நம்ம எதிர்பார்க்குறது நம்ம ஆசைப்படுறது அப்படியே இருக்குமான்னங்க? அப்படியே வராதில்ல. இந்த 5 அடி 6 அங்குலம் இருந்தால் 5 அடி 6 அங்குலத்துக்கு நான் அளவு டேப் பிடிச்சா என்ன மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறவங்க போய் இதில் வந்து குண்டாக இருக்கக்கூடாது, நெச்சலாக இருக்கக்கூடாது, ஒல்லியாக ரொம்ப ஒல்லியாக இருக்கக்கூடாது, ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது, கருப்பாக இருக்கக்கூடாது, சேப்பாக இருக்கக்கூடாது, ரவுண்டு மூஞ்சாக இருக்கணும், மூக்கு இப்படி இருக்கணும், கண் இப்படி இருக்கணும், காது இப்படி இருக்கணும், தலைமுடி இப்படி இருக்கணும். இப்படியே வர்ணனை வந்து சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால் இப்படி வர்ணனை பண்ணி வர்ணனை பண்ணி கரெக்டாக 35 வயசு 40 வயசு தலைமுடி கொட்டி விடும் கடைசியா. இப்படி தானே?
இப்படி தான் நடக்குது. நீங்கள் ஏன்னா நாங்கள் அப்படியே பார்த்து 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 எங்களால் முடியலை. எங்களால் நாங்கள் அதுதான் சொல்கிறோம், திருமண பொருத்தம் தயவு செய்து இந்த அப்பா அம்மா தயவு செய்து பிள்ளைங்கள்ட்ட விட்டுட்டு ஒதுங்குங்க எல்லோரும். எப்பா குடும்பத்தெல்லாம் கொஞ்சம் ஒரு பக்கம் ஒதுங்க. படிப்பா ரைட்டு, இப்போ ஏதாச்சும் ஒன்று ஒத்துப்போங்க, ஒன்று படிப்பை ஒத்துப்போங்க, இல்லை வருமானத்தை ஒத்துப்போங்க. நானும் சம்பாதிக்கிறேன் அவனும் சம்பாதிக்கிறேன், கல்யாணம் பண்ணிங்க, ரைட்டு, சந்தோஷம். ஜாதக பொருத்தத்தை பார்த்துக்க. இதுக்கு பிறகு அங்கிட்டு வரும் பாருங்க, லக்கணத்தில் குரு இருக்கும். லக்கணத்தில் குரு இருந்துச்சுன்னா நமக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்லுவோம். ஏன் இந்த ஜோசியக்காரங்க நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சார் நம்ம ஜோசியக்காரர் சூப்பராக பார்ப்பார், நல்லா பார்ப்பார். எப்படி இப்போ தான் நம்ம லக்கணம் நகரம்னு சொல்லிவிட்டோம். லக்கணத்துக்கு செவ்வாய் கரெக்டாக இருக்குது சார், பார்த்து பண்ணணும் சார். லக்கணத்துக்கு 7ல் சூரியன் செவ்வாய் இருக்குது சார், பார்த்து பண்ணணும். எத்தனை வயசு கழித்து பார்த்து பண்ணுறது? 35 வயசு கழித்து பார்த்து பண்ணலாமா? யார் குருன்னா யார்? ஜோசியர். யார் காரணம்? லக்கணத்தில் குரு 7ல் குரு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஜோசியரே என்ன பண்ணுவாங்க? ஐயா 2, 2, 8, 12 குரு இருந்தாலும் லக்கணத்தில் குரு இருந்தாலும் என்ன பண்ணுவோம்? ஜோசியர் என்ன பண்ணுவாங்க? இந்த ஜாதகத்தோட இன்னொரு ஜாதகம் பெஸ்ட்டாக வரும், வெயிட் பண்ணுங்கள். எங்கள் 2045 வந்துடும். இன்னும் இப்போ நம்ம 2025 இருக்கோம், 2045 வந்துடும். இன்னொரு பொண்ணு புதுசாக பொண்ணு பிறந்து வந்துடும் உலகத்திலே. பொண்ணு ஒரு பையன் பிறந்து வந்துடுவான். இருக்கிற பையன் இருக்கிற பொண்ணை பார்த்து வயசுக்கு தகுந்த மாதிரி இந்த பையனுக்கு 25 வயசு, பொண்ணுக்கு 23 வயசு, பையனுக்கு 27 வயசு, பையனுக்கு பொண்ணுக்கு 23 வயசு, ஒரு 4 வயசு 5 4 வயசு வித்தியாசம் இருக்குது. சூப்பராக பண்ணி வச்சிடலாம், பண்ணலாமே. பொருத்தம்னா ALP லக்கணத்துக்கு ALP லக்கணம் பொருத்தம் பாருங்கள், ரொம்ப சந்தோஷம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது வந்து லக்கணத்தில் சனி பகவான். எனக்கெல்லாம் இப்போ வேண்டாம், நான் அப்புறம் பண்ணிக்கிறேன். இது ஒரு அதான் சொல்கிறேன், லக்கணத்தில் சனி இருந்தால் என்ன பண்ணும்? ஒரு சுறுசுறுப்பு தன்மை, அப்படி கொஞ்சம் மந்தமான ஒரு அமைப்பு இருக்கும். அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நமக்கு இப்போ நான் இப்போ ஒன்றும் பண்ணிக்கல சார் திருமணத்தெல்லாம். அப்பாட்டே அம்மாட்டே சொல்லிட்டேன், எனக்கு இப்போ செட்டிலாக நான் வந்து ஒரு விஷயம் நான் ஒரு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது நடந்தால் தான் நான் வந்து பண்ணுவேன். அப்போ எப்போ தான் இது நடக்கிறது, எப்போ தான் கல்யாணம் நடக்கிறது? ஏன்னா இந்த கிரகங்கள் என்னை அப்படி தான் ஆட்டி படைக்கும். கிரகங்கள் என்ன நான் அப்படி பண்ணதுக்கு நான் என்ன பண்ணிட்டு வந்தேனோ, நான் என்ன வரம் வாங்கிட்டு வந்தேனோ, நான் என்ன தாங்கிட்டு வந்தேனோ, நான் என்ன செஞ்சுட்டு வந்தேன்னு இந்த உலகத்துக்கு தெரியாது. அப்போ இந்த உலகத்தில் இது இப்படி தான் நடக்கணும்னு அமைப்பு இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு ஐயா சுறுசுறுப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணும்? ஒரு பொண்ணு சுறுசுறுப்பாக உள்ள போய் நல்லா செவ்வாய் உள்ள பொண்ணை சேர்த்து வச்சுட்டோம்னா என்ன பண்ணுது? கிட்டு கிட்டு கிட்டுன்னு அதை இழுத்துட்டு ஓடும். அந்த பொண்ணு என்ன பண்ணும்? சுறுசுறு சுறுசுறுன்னு இருக்கும். லக்கணத்தில் செவ்வாய் இருக்குது, எப்படி இருக்கும்? தட்டா புட்டெல்லாம் தான் இருக்கும். பேச்சு ஒன்று வெட்டு ஒன்று தொண்டு ரெண்டு இருக்கும். நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன் சார், நான் அதெல்லாம் செய்வேன் சார் அப்படின்னு அந்த பொண்ணு தெளிவாக பேசும். இந்த பொண்ணு இப்போ இப்படி பேசுது, கல்யாணத்துக்கு பிறகு எப்படி பேசுமா? இப்படி சொன்னால் அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, அந்த பொண்ணு வாய் துடுக்கா பேசுது, அந்த பையன் அப்படி தான் பேசுகிறான். பையனை பொறுத்தளவு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பொண்ணு பேசுனுச்சுன்னா அந்த பொண்ணு அப்படி பேசுது, இந்த பொண்ணு இப்படி பேசுது, இந்த பொண்ணு இப்படி சொன்னிச்சு, எப்பா அந்த பொண்ணை விட்டுறாதீங்கப்பா, அந்த பொண்ணு செவ்வாய் பலமாக அந்த பொண்ணு தான் உங்கள் வீட்டையே வம்சத்தையே சூப்பராக வந்து அவ்வளோ அழகாக என்ன பண்ணும், அந்த மாதிரி பேசுகிற பொம்பளை பிள்ளைக்கு என்ன பண்ணுவான், ஆம்பளை பிள்ளையாக பார்க்கும். செவ்வாய் தோஷம் இருக்குது, செவ்வாய் யாருக்காச்சும் லக்கணத்தில் 1 2 4 7 8 12 இருந்துச்சுன்னா ஆம்பளை பிள்ளையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த ராகு கேது, இது எப்பயுமே மாற்றி மாற்றி முடிவு இருக்கும். இது நல்லா இருந்துச்சுன்னா இது நல்லா இல்லைங்கும், இது நல்லா இல்லைன்னா இது நல்லா இருக்குன்னு சொல்லும். யாருக்காச்சும் பிடிக்காது இதுக்கு பிடிக்கும், இதுக்கு பிடிச்சது யாருக்கும் பிடிக்காது. இப்படியே போணுச்சுன்னா காலம் கடந்து போடும். நான் ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னா ஒரு மாயை எனக்கு அப்படின்னா, இந்த அரவிந்த் சாமின்னு ஒரு நடிகர் இருந்தார் தெரியுமா எல்லாருக்கும் உங்களுக்கு? அரவிந்த் சாமி மாரி மாப்பிள்ளை வேணும். எப்போ எத்தனை 2025 உட்காந்துட்டு கேட்டால் அரவிந்த் சாமி மாரி எப்போ மாப்பிள்ளை கிடைக்கும்? ஒரு கற்பனையான ஒரு மாயையான ஒரு தோற்றத்தை பிம்பத்தை உருவாக்கி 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 இந்த ராகும் கேதும் என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டுமே அப்படி தான் இருக்கிறத பிரம்மாண்டமாக ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குற விஷயம் வந்து ராகு. எனக்கு இந்த கேது என்ன பண்ணுன்னா, எனக்கு ஒன்றும் அழகான மாப்பிள்ளைலாம் வேண்டாம், எனக்கு நார்மலாக இருந்தால் போதும். இந்த பொண்ணு சூப்பர் அழகாக இருக்கும், அப்போ இந்த பொண்ணுக்கு எதுவும் குறைச்சல் இருக்குமோ, இந்த பையனுக்கு எதுவும் குறைவாக இருக்குமோ அப்படி என்ன கேட்பாங்க. இது இந்த பொண்ணுக்கு எதுவும் குறை இருக்கும் போருக்கு, இவ்வளோ அழகான பொண்ணு இந்த பையனை போய் வேணுங்குது. அது ஒன்றும் இது வேணும்னு சொல்கிறது வேண்டான்னு சொல்கிறது இல்லை, அது ஒரு விரக்தியான வெறுப்பான தன்மையில் இருந்துக்கிட்டு சரி கல்யாணங்கிற ஒரு வாழ்க்கையில் நடக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணு வெறுத்து போய் அதை நடக்கும். இப்படி தான் திருமண வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கையை பற்றி பேசணும் அப்படின்னா இங்கே ஒவ்வொருத்தரும், நான் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே இருக்கிற அத்தனை பேருடைய திருமண வாழ்க்கையிலையும் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். இதுக்கு மேலே இருக்குது பாருங்க, ஜாதகம் இருக்குது, ஜோதிடம் இருக்குது, கிரகம் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, ராசிகள் இருக்குது, பாவம் இருக்குது, தசாபுத்தி இருக்குது, 10 பொருத்தம் இருக்குது, ஜோசியர் முடிவெடுக்கணும், சொந்தக்காரங்க முடிவெடுக்கணும். இதெல்லாமே இல்லாமல் அவ்வளோ இந்த இருக்கக்கூடிய இத்தனை நிகழ்வும் ஒத்து போய் ஒரு திருமணம் நடத்தணும். அப்போனா பார்த்துங்க திருமணம் நடக்கிறதுக்கு, இந்த திருமணம் நடக்கிறத சொல்லி பார்க்குறதுக்குள்ளே எல்லாம் ஒத்து போயிடும். கடைசியாக ஜாதக பொருத்தம் இல்லாமல் போயிடும் பாருங்கள், ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஜாதகம் பொருத்தம் இருக்கும், பொண்ணு வீட்டில் பொருத்தம் பார்த்துட்டு சூப்பராக பொருந்ததுன்னு சொல்லுவார், மாப்பிள்ளை வீட்டில் பொருந்தலாம்னு சொல்லி விடுவார். ஆஹா, அங்கேயே போயிடும். மாப்பிள்ளை வீட்டில் பொருந்ததுன்னு சொல்லுவார், பொண்ணு வீட்டில் பொருந்தலாம்னு சொல்லுவாங்க, அங்கேயும் போயிடும். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, என்ன பொண்ணு வீட்டில் ஜாதகம் பார்த்தீங்களா, அதே மாப்பிள்ளை வீட்டில் ஜாதகத்தை கொண்டு கொடுத்து இந்த ஜோசியர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்தேன், நீங்கள் போய் நேராக பார்த்துங்க, அவ்வளோதான். அது மாப்பிள்ளை வீட்டில் பொருந்ததுன்னு சொல்கிறாரா, பொண்ணு வீட்டில் எல்லோரும் போய் மாப்பிள்ளை வீட்டில் எல்லோரும் போய் மாப்பிள்ளை வீட்டில் ஜோசியர்கிட்ட போய் பார்த்து, ஐயா இந்தமாரி பொருத்தம் இருக்குன்னு சொன்னீங்களா மாப்பிள்ளை வீட்டுக்காரில், நாங்கள் பொண்ணு வீட்டுக்காரங்க வந்திருக்கோம், இவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, நாங்கள் பொண்ணு வீட்டுக்காரங்க, இந்த இருக்குது சாதகம், ரெண்டுக்கும் பொருத்தம் கட்டி கொடுங்க, நல்லா இருக்கேன், நல்லா இருக்குப்பா. என்ன பண்ணுறது பொருத்தம் இருக்குன்னு சொல்லிவிட்டார்லாம் மாப்பிள்ளை வீட்டில். என்ன பொண்ணோட வீடும் மாப்பிள்ளோட வீடும் நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே தனித்தனி, கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டும் ஒன்று தானே. ஏன்னா கணக்கு முறைகள் ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு விதமாக இருக்கும். இப்போ ஒரே ஜோசியர்கிட்ட பார்த்தா பொருந்தும்ல, பொருந்தானே ஆகணும். மாப்பிள்ளை வீட்டு ஜோசியர் பொருந்துன்னு சொல்கிறாரு, பொண்ணு வீட்டிலேருந்து எல்லோரும் போய் என்ன பண்ணுவோம், மாப்பிள்ளை வீட்டு ஜோசியர்கிட்ட பார்த்துட வேண்டியதான், வேலை முடிஞ்சு போச்சு. பொறுத்த இருக்க பொறுத்த இருக்குது. நான் ஒரு 2 பேர்கிட்ட கேட்குறேன் சார், இல்லை 3 பேர்கிட்ட கேளுங்க, 3 பேர் 3 விதமாக சொல்லுவாங்க. ஒருத்தர் பண்ணுங்கம்பாங்க, ஒருத்தர் பண்ண வேண்டாம்பாங்க, ஒருத்தர் பார்த்து பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் எதில் முடிவெடுப்பீங்க? இப்படி தான் ஜோதிடம். ஜோதிடங்கிறது பலதரப்பட்ட கணக்குகள் இருக்குது.
சகுனத்தில் நிமித்தத்தில் ஆரம்பித்து ஆருடத்தில் நிமித்தம் ஆருடத்தில் ஆரம்பித்து பிரசன்னத்தில் வச்சு இன்றைக்கி வந்து தனிப்பட்ட ஜாதகத்தில் இன்றைக்கி வந்து லக்கணம் வந்து லக்கணத்தை இன்றைக்கி வளரும் லக்கணம், வயதோட்ட லக்கணம், அட்சய லக்கணம். இன்றைக்கி மேஷ லக்கணத்தை பிறந்தால் உங்கள் லக்கணம் மேஷ லக்கணம் இல்லையா, உன் லக்கணம் வந்து மிதுன லக்கணம். நீ மிதுன லக்கணத்தில் பிறந்தால் உன் லக்கணம் மிதுன லக்கணம்ல 25 21லேருந்து 30 வயசும் உனக்கு சிம்ம லக்கணம் எங்கும். உனக்கு Dhanusu லக்கணத்தில் பிறந்தால் Dhanusu லக்கணம் கிடையாது, உனக்கு கும்ப லக்கணத்தில் போகுது. நீ கும்ப லக்கணத்தில் பிறந்தால் நீ மேஷ லக்கணம் போகுது. நீ மீன லக்கணத்தில் பிறந்தால் ரிஷப லக்கணம் போகுது. ரிஷப லக்கணத்தில் பிறந்தால் கடக லக்கணம் போகுது. கடக லக்கணத்தில் போனால் Kanni லக்கணம் போகுது. Kanni லக்கணத்தில் போனால் Thulam Vrichigam லக்கணம் போகுது. Vrichigam லக்கணத்துக்கு போனால் மகர லக்கணம் போகுதுன்னு நம்ம மூணு மூணு லக்கணத்தை தள்ளி போட்டிங்கன்னா திருமண வாழ்க்கை தெரிஞ்சுக்கலாம். அப்படி போகுது நீ உலகம். அப்படி நாங்கள் சொல்கிறோம். மூணாம் வீடுனா நீங்கள் வயதுக்கு தான் லக்கணம், ALP லக்கணத்துக்கு தான் நீங்கள் திருமணத்தை பார்ப்போம், நாங்கள் பார்ப்பேன். மற்றவங்க எப்படி வேணாலும் பார்ப்பாங்க, அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் அட்சய லக்கணத்திற்கு தான் பார்ப்பேன். மகர லக்கணாதிபதியான சனி பகவான் எங்கே இருக்கார், ஏழாம் எட்டு அதிபதியான சந்திரன் எங்கே இருக்கார்? இந்த ரெண்டு பேரும் சனி சந்திரன் 6 8 இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை நடக்காது. இல்லை சனி சந்திரன் 2 8 இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை கிடையாது. அவ்வளோதான் சிம்பிளான கால்குலேஷன். எனக்கு சிம்ம லக்கணம், எனக்கு மகர லக்கணம் போது எனக்கு 8ல் சனி பகவான், Simmam த்தில் சனி பகவான் இருக்குது, இல்லை எனக்கு Kumbam த்தில் சந்திரன் இருக்குன்னு சொல்லுனீங்கன்னா திருமண வாழ்க்கைங்கிறது நமக்கு ஒரு போராட்டமான ஒரு பெரிய அளவு இருக்கும். நடக்காது, நடந்தாலும் போராட்டம் தான். அப்போ கவனமாக அவங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரிய நிகழ்வுகளை சொல்லி இப்படி தான் இருக்கும், உங்கள் ஜாதகம், பையனோட ஜாதகம் இப்படி தான் இருக்குது, இந்த ஜாதகம் பொண்ணோட ஜாதகம் இப்படி தான் இருக்குது, ரெண்டு பேருக்கும் இப்படி தான் அமைப்பு இருக்குது, இவங்க இப்படி தான் இருக்கும், நீ தெரிஞ்சாலும் வேணும்னா சேர்த்து வைக்கலாம், இல்லைன்னா நீங்களே பார்த்துங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிடலாம். அதான் சொல்லுவேன் எப்பயுமே, திருமணத்திற்கு அம்மா முடிவெடுக்கக்கூடாது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி. தயவு செய்து பெற்றோர்கள் வந்து தூரமாக இருந்து வழி கொடுங்க. அந்த பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையையும் திருமண வாழ்க்கை அமையணும். அவங்களுக்கு என்ன புரிதலோ, அவங்களுக்கு எப்படி இருக்கோ, நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களெல்லாம் செய்யுங்க. ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு பிடிக்குதா மாப்பிள்ளைக்கு பிடிக்குதா, கரெக்டு. அப்புறம் ஜாதக பொருத்தங்கிறது பார்க்கணும். இல்லை ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு, ஏன்னா ஜாதக பொருத்தம் வந்து எதை வச்சு பொருத்தம் பார்க்குறீங்க? நீங்கள் பிறப்பு லக்கணத்தை வச்சு பொருத்தம் பார்க்குறீங்க, நாங்கள் ALP லக்கணத்தை வச்சு பொருத்தம் பார்க்குறோம். அப்போ எது பொருந்து எது பொருந்தலாம்னு தெரியாதுல்ல. இன்றைக்கி என்னவோ அதுதான் நாங்கள் பார்க்குறோம். தொட்டு ரொம்ப கவனமாக அந்த பெண்ணோட வாழ்க்கையும் பையனோட வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் சந்தோஷமாக வாழ வைங்க. உங்கள் வீட்டு மருமகன் உங்கள் வீட்டு மருமகள் தான் நினைக்கணும். தயவு செய்து நீங்கள் அப்படியே வந்து உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ அழகாக வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக வாழணும். 21 வயசுல 30 வயசுக்குள்ளே திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுங்க, சந்தோஷமாக அமைங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அட்சய லக்கணம் அச்சயமாய் வளரும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் வளரணும், சந்தோஷமாக இருக்கணும். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் புரிதல் வரணும், பிள்ளைங்களுக்கு புரிதல் வரணும். அழகுங்கிறது அடிப்படையான தேவைகளா இல்லை அடிப்படையான செயல்களா அடிப்படையான தன்மைகளான்னு பாருங்கள். எது முக்கியம் அப்படின்னு பாருங்கள். குணம் முக்கியமாக அழகு முக்கியமான்னு பாருங்கள். படிப்பு முக்கியமாக பண்பு முக்கியமான்னு பாருங்கள். படிப்பும் தேவை, பண்பும் தேவை, அழகும் தேவை. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே தேவை தான். அதான் ஆனால் வந்து எல்லாமே ஒரே நேரத்தில் கிடைக்குமான்னு கிடைக்காது. ஆனால் ஒவ்வொருத்தரோட ஜாதக அமைப்புக்கு தான் அது அழகும் அன்பும் அமைதியும் பண்பும் குணமான ஒரு பெண்ணும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரணும், எல்லாருடைய வாழ்க்கையிலும் கிடைக்கணும், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு AkshayaLagnam மறுபடியும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துது. நீங்கள் எல்லாரும் இதை வந்து இந்த பெண் பார்க்கக்கூடிய இல்லை திருமணத்திற்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க எல்லாரும் இதை பாருங்கள். உங்களுடைய கேள்விகளை பின்னோட்டத்தில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கேள்விகள் இல்லை கண்டிப்பாக AkshayaLagnaPathadhi ஜோதிடம் உங்களுக்கு ஒரு புரிதலையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்புகிறேன். யாருக்கும் செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். செவ்வாய் தோஷம் இருக்குன்னா இன்றைக்கி லக்கணம் நகருது அப்படின்னு இந்த Podhuvudaimoorthyன்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு கேளுங்க என்கிட்ட. செவ்வாய் தோஷம்னா 2ல் 1 2 4 7 8 12 ஜென்ம லக்கணத்துக்கு இருந்தால் அது செவ்வாய் தோஷம் கிடையாது. ALP லக்கணத்துக்கு இருந்துச்சுன்னா அது இருக்குது. அது பாரம்பரியத்தில் அவங்க இருக்குன்னா இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கா, இன்றைக்கி அந்த பொண்ணுக்கு 21 வயசு, இன்றைக்கி லக்கணத்தில் செவ்வாய் இருக்கா, ஆமாம் இருக்குது. லக்கணத்தில் வந்து இன்றைக்கி வந்து ராகேது இருக்கா, ஆமாம் இருக்குது. ஏஎல்பியில் இருக்கா, இருக்குது. சொல்லிட்டு அப்படி தான் நாங்கள் சொல்கிறோம். ஒரு புரிதல் வரணும், எல்லாருக்கும் ஒரு பெரிய மாற்றம் வரணும். கிரகங்களை படிங்க, ஜோதிடம் படிங்க, கிரகங்களை புரிஞ்சிங்க, உங்கள் வாழ்க்கையை உணருங்க, குடும்பத்தையும் சந்தோஷமாக திருமண வாழ்க்கையும் அமைங்க. உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும். ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். நன்றி.